சந்திர கிரகணம் அன்று செய்யக்கூடாத செயல்கள். வருகின்ற செப்டம்பர் ஏழாம் தேதி காலை ஒன்பது ஐம்பத்தாறு மணிக்கு தொடங்கி நள்ளிரவு பன்னெண்டு இருபத்தி ஆறு மணிக்கு முடிவடையும் என்று சொல்றாங்க. இந்த சந்திர கிரகணத்தின் போது பூமியில் உள்ள எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும்னு சொல்றாங்க. அதாவது தெய்வங்கள் எல்லாமே சக்தியை இழந்து நிக்கிற நேரம் இது. அதனாலதான் கோவில் கதவுகளை கூட சந்திர கிரகணத்தின் போது மூடி வச்சிடுவாங்க. நீங்களும் உங்க வீட்டுல உள்ள பூஜை அறைய சாத்தி வச்சிடுங்க அல்லது திரை போட்டு மூடி வச்சிடுங்க. இல்லைன்னா இந்த எதிர்மறை சக்திகளோட தாக்கத்தினால உங்க வீட்டுல உள்ள நேர்மறை சக்திகள் கூட விலகி போயிடும். அதே மாதிரி கிரகணத்தின் போது பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும். அடுத்தது உணவு சமைக்கவோ காய்கறியை நறுக்கவோ அல்லது உணவு உண்ணவோ கூடாது. குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் கத்தி, கத்திரிக்கோல் அல்லது கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. கிரகணத்தின் போது ஊசியில் நூல் கோர்ப்பது, தையல் வேலை பார்ப்பது போன்றவை செய்யக்கூடாது.